அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீலிஹி வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. صدق الله مولانا العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: حب شيء يحمى ويسمي. صدق الله مولانا العليم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். குமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், நல்லவர்கள் நாதாக்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமீனான முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார்கள் மீதும், குறிப்பாக உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதத்திலே பெருமானாரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள், பெருமானாரை பின்பற்றக்கூடிய விஷயங்கள், சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்கள் என்றெல்லாம் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நடைமுறைகளை புரட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் இன்றைய வாரத்திலே கொண்டும் அலசி பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களிலேயே சிறந்தவர், அஃருலுல் பஸர் பாதல் அன்பியா, நபிமார்களுக்கு பின்னால், நபிமார்களுடைய தரங்களுக்கு பின்னால் அடுத்த தரத்திலே இருக்கக்கூடிய அஃதலுல் பஷர் பாதல் அன்பியா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி நாம் பார்க்குகின்ற நேரத்திலே மனிதர்களில் புனிதர் அவர், நபிமார்களின் அடுத்த தரத்திலே இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் பெருமானாரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார்க்குகின்ற நேரத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த அன்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரின் அன்பு கொண்டதினால் அவர்களுடைய ஈமான்கள் உயர்வான தரத்திலே கொண்டு போய் நிற்கும் அளவிற்கு என்றெல்லாம் நாம் அவர்களுடைய பெயர்களை வாசிக்காமல் நம்முடைய ஜும்மாக்கள் செல்வதில்லை. அவர்களின் மீது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நேசம் வைத்திருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாவா பணியிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே சரமாரியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை அடிக்கப்படுகிறது, பெருமானாரை காப்பாற்றப்படுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அடிபட்டு இடத்திலேயே மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்திரமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை ஒரு இடத்திலே கொண்டு போய் சிலர்களின் மூலமாக பெருமானாரை பாதுகாத்துக் கொள்கிறான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கப்பட்டு விட்டது. ஆனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு மயக்கம் தெளிந்த முதல் வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். உயிரும் மேலால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் உயிரை விட மேலாக அவர்கள் பெருமானாரை பிரியப்பட்டார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் அவர்களின் பெற்றோர்கள் கேட்டார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்திலே, உயிருக்கே ஆபத்து வந்து விட்டது, இன்னும் அவரை கேட்டுக் கொண்டிருக்கிறாய், அவரால் தான் உனக்கு அடி விழுந்தது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் தான் உனக்கு மயக்கம் வரும் வரை அடித்தார்கள் என்பது தெரிகிறது. மயக்கம் தெளிந்ததற்கு பின்னால் அவர் எப்படி இருக்கிறார் என்று மீண்டும் அவரை பற்றி விசாரிக்கிறாயே என்று கேட்கின்ற நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஒரு பொழுதும் என் நண்பர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது முள் தைப்பதை கூட எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று சொன்னார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்திலே சொன்னார்கள், அபூபக்கர், இன்னும் கொஞ்ச நாளிலே உங்களை நான் அழைத்துக் கொண்டு ஹிஜ்ரத்து போக வேண்டிய விஷயம் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார்கள். திடீரென்று புறப்படுவேன், எப்பொழுது புறப்படுவேன் என்று தெரியாது, எந்த நேரத்தில் புறப்படுவேன் என்று தெரியாது. பயணத்தோழராக நான் உன்னை தேர்வு செய்திருக்கிறேன். அபூபக்கரை நீங்கள் உங்களை நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து அழைப்பேன் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போவதற்கு முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்திலே சொல்லி வைத்திருந்தார்கள். திடீரென்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடை முற்றுகையிடப்படுகிறது. நூறு வாலிபர்கள் கையிலே வாள் ஏந்தியவர்களாக எப்பொழுது பெருமானார் வீட்டை விட்டு வெளியே வருவார்கள், அவர்களின் தலையை கொய்து விடுவோம் என்ற மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் கல்ஃபிஹிம் சத்தா என்ற வசனங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஓத சொல்லி ஓதி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த நூறு நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் கண்ணை திறந்து கொண்டே பெருமானாருக்கு வழிவிட்டார்கள். கண் திறந்திருக்கிறது, பெருமானார் போகுவது அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டினுடைய கதவை வந்து தட்டலாம் என்று நினைக்கிறார்கள். கதவு திறந்திருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு ரெடியாக நிற்கிறார்கள். பயணத்தின் எல்லா தேவைகளும் பயணத்தினுடைய ஜாமான்கள் அனைத்தையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களிலே வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வருவார்கள் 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 என்று என்றைக்கு சொன்னார்களோ அன்றிலிருந்து அவர்கள் கதவை திறந்து வைத்து எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹுவை பார்த்து கேட்டாங்க, அபூபக்கரே, நான் இப்பொழுது வருவேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, நாயகமே, நீங்கள் வருவேன் என்று எப்பொழுது சொன்னீர்களோ அன்றிலிருந்து நான் இப்படித்தான் இருக்கிறேன். கதவை திறந்து வைத்து உங்களுக்காக வேண்டி நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை வந்து எதிர்பார்த்து விடக் கூடாது, அது மிகப்பெரிய பாவமான செயல் என்பதை நான் புரிந்து வைத்திருக்கிறேன் நாயகமே, அதற்காக வேண்டி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இரவும் பகலுமாக தூக்கம் இல்லாமல் பெருமானார் எப்பொழுது வருவார்கள் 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 என்று விழியில் வழியில் விழியை வைத்து முழித்துக் கொண்டிருந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. நாயகத்தின் மீது கொண்ட அன்பு, அபூபக்கரின் மீது கொண்ட அன்பு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரின் மீது அன்பு கொண்டிருந்தார்கள் என்பதாக வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களிலே உமரை உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவர்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் புரட்டி பார்த்தால் உமர் ரலியல்லாஹு எப்படி பெருமானாரை பிரியம் கொண்டார்கள், நிறைய சரித்திரங்கள் இருக்கிறது. ஒன்று இரண்டை மட்டும் நாம் சொல்லி புரிந்து கொள்ளலாம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரின் மீது கொண்டிருந்த அன்புகள் எவ்வளவு. ஒருமுறை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு உமர் அலி உமர் அலியினுடைய மகனாரும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அப்துல்லா இப்னு உமர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? என்னுடைய தகப்பனார் உமரை பார்த்து ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய தந்தை என்னுடைய பாட்டனுக்கு அடிமை என்று சொன்னார்கள். உடனே தன்னுடைய தந்தை இடத்திலே ஓடி வந்து உமர் ரலியல்லாஹுவின் மகனார் உமர் ரலியல் இடத்திலே சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாருக்கு, அடக்க ஸ்தலத்திற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகனையும் ஹுசைன் ரலியல்லாஹுவையும் தோளிலே கரங்களை போட்டுக்கொண்டு பெருமானாருடைய தர்பாருக்கு, அவர்களின் அடக்க ஸ்தலம் மக்பராவிற்கு, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பராவிற்கு உமர் ரலியல்லாஹு சென்று பெருமானாரிடத்திலே சொன்னார்கள், நாயகமே, உங்களுடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் உங்களுக்கு நான் அடிமை என்று சொன்னதாக சொன்னார்கள். நான் உங்களுக்கு அடிமை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உதாரணமாக தலீலாக ஆதாரமாக உங்களுடைய பேர குழந்தையும் என்னுடைய மகனும் இருக்கிறான் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அவர்களின் அன்பும் பெருமானார் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பும் மிக முக்கியமாக இருந்தது. அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவருடைய வரலாறுகளை பார்ப்போம். அலி ரலியல்லாஹு அவர்கள் அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு துல்காயிதா மாதத்திலே உம்ரா செய்வதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் போகுகின்ற நேரத்திலே மக்கா காபிர்கள் எல்லாம் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் இப்பொழுது உம்ரா செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். உம்ரா செய்வதற்கு உங்களை நாங்கள் விடமாட்டோம், ஆனால் சமரச ஒப்பந்தம் எழுதி கொள்ள வேண்டும் என்று அடுத்த வருடம் நீங்கள் உம்ரா செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபால் எழுதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்த தபால் எழுதுகிறார்கள். எப்படி எழுதுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எழுதிக் கொள்வது இந்த ஒப்பந்தம் அடுத்த வருடம் உம்ரா செய்வதற்காக வேண்டி சமாதான ஒப்பந்தம் என்பதாக எழுதி அந்த மக்கா காபிர்களிடத்திலே கொடுத்த உடனே மக்கா காபிர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நபி என்றே உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த வசனத்தை அடியுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை போட்டு இறை தூதர் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதையே நீங்கள் அடித்து விடுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்கள் அப்துல்லாவின் மகன் என்பது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் உண்மையான நபி என்று ஏற்றுக்கொண்டிருந்தால் நாங்கள் எப்பொழுதோ உங்களை நாங்கள் உம்ரா செய்வதற்கு அனுமதித்திருப்போம், இந்த பெயரை அடியுங்கள் என்று சொன்னார்கள். உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு இடத்துல சொன்னாங்க, முஹம்மது என்ற பெயரை அடியுங்கள் என்று சொன்னார்கள். நாயகமே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். உங்கள் பெயரை அடிப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை, நீங்கள் இப்பொழுதல்ல எப்பொழுதுமே உங்களுடைய பெயரை நான் அடிக்க மாட்டேன், அதை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். பெருமானாரின் பெயரை கூட அழிக்க முடியாது என்று பெருமானாரின் மீது அன்பு கொண்டிருந்தவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். தாங்களும் அந்த உணர்வோடு வாழ்ந்தார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்காத உம்மியாக இருந்ததால் அலி ரலியல்லாஹு இடத்துல கேட்டாங்க, என்னுடைய பெயர் எங்கே இருக்கிறது காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பெயரை பெருமானாரே தன் கரத்திலேயே அளித்தார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களிலே சில பேர்கள் பெருமானாரின் வைத்திருந்த அன்புகள் மிகுதமாக இருந்தது. தல்ஹத் இப்னு பர்ரா என்று சொல்லப்படக்கூடிய நாயக தோழர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிப்பதற்காக வேண்டி தல்ஹபு தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அவர்களை போய் பார்க்குகின்ற நேரத்திலே அவர்கள் சக்கராத்திலே மயக்கமாக இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடியிருந்த சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், இன்று இரவு இவர் இறந்து போய் விடுவார், இறந்த உடனே செய்தியை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் எல்லாம் அந்த இரவு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு போனதற்கு பின்னால் தல்ஹத் இப்னு பர்ரா விழித்து பார்த்தார்கள். நினைவு வந்து விட்டது. நினைவு வந்து விட்டு சொன்னார்கள், அவர்களும் உணர்ந்து கொண்டார்கள், இன்று இரவு நாம் இறந்து போவோம். இறந்து போனால் பெருமானார் அவர்கள் தூரத்திலிருந்து வருவதற்கு சிரமமாக இருக்கும், நம் வீட்டுக்கு வருவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதை நினைத்து சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், இன்று இரவு நான் இறந்து போவேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை எப்படி இருந்தது? அவர்களின் தோழர் தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹுடைய வார்த்தையும் ஒற்றுமையாக இருந்தது. இரண்டு பேர்களும் நண்பர்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பர்ராத்து தல்ஹா தல்ஹா தல்ஹத் இப்னு பர்ரா வைத்திருந்த அன்பும் நாயகம் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பும் அலாதியானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நான் இன்று இரவு இறந்து போவேன், நான் இறந்து போன செய்தியை பெருமானாருக்கு அறிவிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள்.
ஏன் என்று கேட்டால் அதற்கு பதில் சொன்னார்கள், பெருமானார் இரவு நேரத்திலே என்னை சந்திப்பதற்காக வேண்டி, என்னுடைய ஜனாசாவை அடக்குவதற்காக வேண்டி, என்னுடைய ஜனாசாவை தொழ வைப்பதற்காக வேண்டி இருட்டிலே வருகின்ற நேரத்தில் எதிரிகள் யாராவது பெருமானாருக்கு இடைஞ்சல்கள் செய்து விடலாம், ஏதாவது நிகழ்வுகள் நடந்து விடலாம், தயவு செய்து நான் இறந்து போன விஷயத்தை, என் அடக்க விஷயங்களை பெருமானாரிடத்திலே சொல்லிவிட வேண்டாம், நான் இறந்த உடனே என்னை அடக்கி விடுங்கள் என்று தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று இரவு வந்தவுடன் தல்ஹத் இப்னு பர்ரா இறந்து போனார்கள். அவர்களை கஃனிட்டு, அவர்களை குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் பண்ணி விடுகிறார்கள். காலை சுபுகு தொழுகைக்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வந்து தொழுது முடித்துவிட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், தல்ஹாவுனுடைய தல்ஹத் இப்னு பர்ராவுனுடைய நிலைமை என்னவானது என்று கேட்டார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் சென்றதற்கு பின்னால் அவருக்கு நினைவு வந்தது. அவர் சொன்னார், நான் இறந்து போனால் என் இறப்பு செய்தியை பெருமானாருக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம், அதனால் பெருமானார் இரவு நேரத்தில் புறப்பட்டு வந்தால் ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்பட்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன், அது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை சொன்னார்கள். அதனால் உங்களுக்கு நாங்கள் செய்தியை சொல்லவில்லை, அவரை அடக்கம் பண்ணிவிட்டோம் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹாவை எங்கே அடக்கினார்கள், எங்கே அடக்கினார்கள் என்று கேட்டார்கள். அங்கே அந்த இடத்திலே போய் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பின்னால் நின்று பெருமானாரோடு ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறது. அப்படி நடத்தப்படுகின்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹத் இப்னு பர்ராவினுடைய ஜனாசாவை முடித்துவிட்டு பெருமானார் இரண்டு கரங்களையும் ஏந்தினார்கள். ரப்பே, இந்த பூமிக்குள்ளே அடங்கி இருப்பவர் என்னுடைய நண்பர், இவர் உன்னை பார்த்து சிரிக்க வேண்டும், அவரை பார்த்து நீ சிரிக்க வேண்டும் ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் என்பது வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, இறந்து போன சகோதரர், இறந்து போன நண்பரிடத்தில் அல்லாஹு பேச வேண்டும், அல்லாஹுனுடைய அருள் கிடைக்க வேண்டும், கபரிலே அல்லாஹுனுடைய பார்வைகள் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹத் இப்னு பர்ராவினுடைய விஷயத்திலே மிகவும் அவர்கள் பிரியமாகவும் அன்பாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகத்தினுடைய நேசம் இருக்கிறது அல்லவா, இந்த உலகத்திலே யாராலும் அதை ஜீரணிக்க முடியாத அளவிற்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நேசமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானாரின் நேசம் ரபீஆ. யார் அந்த ரபீஆ?
ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யார்? பெருமானாருக்கு இரவு நேரங்களிலே தஹஜ்ஜத் தொழுவதற்காக வேண்டி பணிவிடை செய்யக்கூடியவர்கள், பைத்துல் கலாவிற்கு செல்லுகின்ற நேரத்தில் தண்ணீரை எடுத்து போகக்கூடியவர்கள், பெருமானார் ஒழு செய்கின்ற நேரத்திலே அவர்களுக்காக வேண்டி தண்ணீரை கொடுத்து பணி செய்யக்கூடிய பணியாளராக இருந்தார்கள் ரபியா. இருபத்தி இருபத்தி ஐந்து வயதானது. அவர்கள் சொன்னார்கள், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுப்பா, திருமணம் முடித்துக் கொள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரபியா சொன்னார்கள், நாயகமே, நான் எதுவுமே இல்லாம இருக்கிறேன், நீங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கிறேன், பள்ளிவாசல்ல தங்கிக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன், போகிறேன், வருகிறேன், என்னிடத்தில் எதுவுமே இல்லை, என்னை நம்பி யார் பெண் கொடுப்பார்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ரபியா ரலியல்லாஹு கேட்ட உடனே சொன்னார்கள், ரபியா, என்னிடத்திலே நான் சொன்னேன் என்று சொல்லுங்கள், உங்களுக்கு பெண் தருவார்கள், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள். ரபியா ரலியல்லாஹு என்ன செய்தார்கள் தெரியுமா? நேராக பெருமானார் சொன்ன இடத்திற்கு போனார்கள். அந்த இடத்திலே பெண் கேட்டார்கள், பெண் கொடுக்கப்பட்டது. திருமணம் முடிந்தது. முடிந்தவுடன் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபைக்கு மீண்டும் ரபியா வந்தார்கள். பெருமானாரை பார்த்து கொண்டு அங்கும் இங்கும் பெருமானாரோடு ஹிதுமத்துக்களை செய்து கொண்டிருந்த நேரத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியாவை பார்த்து கேட்டார்கள், ரபியா, உனக்கு இன்னைக்கு திருமணம் முடிந்திருக்கிறது, முதலிரவான நாளாக இருக்கிறது, நீ உன் மனைவியோடு போய் இருந்திருக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள், நீ போகிவிடு என்று சொன்னார்கள். ரபியா, அப்படியா நாயகமே, சரி நாயகமே என்று ரபியா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய ஹக்கை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வீட்டுக்கு ஓடினார்கள். வீட்டுக்கு ஓடிவிட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரம் பெருமானார் விழித்து எழுந்து கதவை திறந்து அவர்கள் பைத்துல் கலாவிற்கு போகுவதற்காக வேண்டி வெளியே முனைகின்ற நேரத்திலே ரபியா ரலியல்லாஹு தண்ணீரோடு நிற்கிறார்கள். தண்ணீரோடு நிற்பதை பார்த்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன ரபியா, உன்னை நான் வீட்டுக்கு போக சொன்னேனே, இங்கே இருக்கிறாயே என்று கேட்ட உடனே ரபியா சொன்னார்கள், நாயகமே, நான் வீட்டுக்கு போனேன், என் மனைவியிடத்திலே பேசினேன், உறவாடினேன், ஆனால் என்னால் இருக்க முடியவில்லை, உங்கள் நினைவு வந்துவிட்டது, நான் வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ரபியா, உனக்கு என்ன வேணும் என்று கேளு ரபியா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று கேட்டார்கள். இருபத்தி ஐந்து வயதுகள் பூர்த்தியான அந்த வாலிபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், நாயகமே, முராஃபகத்துக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள்.
நாயகமே, உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறேன் நாயகமே, இது எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று சொன்ன உடனே பெருமானார் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், ரபியா, என்னுடைய தரங்கள் மகாமே மஹ்மூதா, அரசின் வலது பக்கத்தில் இருக்கின்ற சொர்க்கத்திலே நான் இருப்பேன், உனக்கு எப்படி அங்கே நான் உனக்கு இடம் கொடுப்பது என்று கேட்குகின்ற நேரத்திலே வேறு ஏதாவது கேளு ரபியா என்று கேட்டார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழமை என்னவென்று சொன்னால், கேட்டு இல்லை என்று சொன்னதே இல்லை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்ற வார்த்தையை எப்பொழுது தெரியுமா பெருமானார் சொன்னார்கள்? அத்தஹியாத்தில் உட்கார்ந்தவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற வார்த்தை அவர்கள் அத்தஹியாத்தில் மட்டுமே அவருடைய காலங்களில் இல்லை என்ற வார்த்தையை சொன்ன பெருமானார் ரபியா இடத்திலே கேட்டார்கள், என்னுடைய தரங்களை உயர்ந்திருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய தரத்தை நான் எப்படி கொண்டு போய் என்னோடு இணைக்க முடியும், வேறு ஏதாவது கேள் என்று கேட்ட உடனே ரபியா ரலியல்லாஹு சொன்னார்கள், முராஃபகத்துக்கு ஃபில் ஜன்னா யா ரசூலுல்லாஹ், உங்களோடு எங்கு இருந்தாலும் நான் சொர்க்கத்தில் இருப்பேன், உங்களுக்கு அங்கு வந்து பணி செய்வேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முறையாவது நாம் கிதுமத்து செய்யக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே நம் அனைவர்களுக்கு நசீவாக்க வேண்டும். நம்முடைய உயிர் பிரிவதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும். மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை பெறுகின்ற நல்ல பாக்கியங்களையும் நாம் பெற வேண்டிய பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும் என்றது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும் பெருமானாரோடு அவர்கள் பிரியம் கொண்டார்கள். பெருமானாரும் சஹாபாக்களிடத்திலே பிரியம் கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டிருந்தார்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று என்று கேட்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரங்களிலே பெருமானார் அழுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், பெருமானார் தன் மனைவி இடத்திலே நான் இரவு அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும், அனுமதி கொடுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹுவிடத்திலே கேட்டுக்கொண்டு பெருமானார் பள்ளியிலே போய் சரியராவிலே இருந்து அழுது கொண்டிருந்தார்கள். சுபுகு நேரம் வந்துவிட்டது. பிலால் ரலியல்லாஹு வந்தார்கள். நாயகமே, சுபுகு நேரம் வந்துவிட்டது, எழுங்கள், தொழுகையிலிருந்து எழுந்திருங்கள் என்பதாக சொன்னார்கள். ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்கின்ற நேரத்திலே அழுததை சொன்னார்கள். என் உம்மத்திலே ஒருவர் கூட நரகத்திற்கு போகக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று நான் நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்திருந்த அன்பு அலாதியானது. ஆனால் அந்த நாயகத்தின் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்புகள் ஒரு சுன்னத்தை கூட நாம் செய்யாமல் இந்த வாழை இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பெருமானாரின் மீது வைத்திருக்கின்ற அன்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் பிரியம் வைக்கக்கூடியவர்களாக வாழும் காலங்கள் எல்லாம் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய பிள்ளைகளும் பெருமானாரின் மீது பிரியம் உள்ளவர்களாக நாம் வாழ்ந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் மீதும் பிரியமாக இருப்பார்கள். அதே போன்று சஹாபாக்கள் எப்படி பெருமானாரை பிரியம் கொண்டார்களோ, சஹாபாக்கள் பிரியம் கொண்டது போன்று நபிகள் நாயகம் பிரியம் கொண்டார்களோ, அதுபோன்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாமும் நம்முடைய பிச்சலங்களும் நாயகத்தை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக, உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார்களும் பெருமானாரை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா காலம் காலங்களாக வருங்காலங்களிலே ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியங்களையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக சந்தித்து ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியங்களையும் கனவிலே பெருமானாரை கள்ள கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியங்களையும் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு நடந்து கலிமாவோடு நாம் மடியக்கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.